ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது மிக அற்புதமான ஒரு விஷயம். 2026ஆம் ஆண்டு ராசி பலன். அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு நிறைய பேருக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன குடைச்சல்கள் ஏகப்பட்டது. சில ராசிகளுக்கு அபரிமிதமாக இருந்தது, சில ராசிகளுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த 2026ஆம் ஆண்டாவது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குமா எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஆண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தாலே முக்கியமாக 4 கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் தான் சாதாரணமாக. ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதம் மாதம் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அது அந்தந்த மாதம் ஓரளவுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படி போயின்னு இருக்கும். ஆனால் இந்த 4 கிரகங்களோட முக்கியமான ஒரு விஷயங்கள் தான் இப்போ இந்த ஆண்டு பலனில் சொல்லப்படுறது. அந்த வகையில் முதன்மை அப்படிங்கும்போதே குரு பகவான். நம்ம சுப கிரகத்திலேருந்தே ஆரம்பிப்போம், எல்லாமே சுபமாகவே இருக்கட்டும் எல்லாருக்குமே. அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில இருந்துட்டு துலாம் ராசியையும் தனுசு ராசியையும் கும்பராசியையும் பார்த்துட்டு இருக்கார் 5, 7, 9 ஆகிய பார்வையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9/3/2026 முதல் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். முழு பலத்தோட சுபமா அற்புதமான சில வேலைகளை செய்கிறார். 1/6/2026ஆம் ஆண்டு இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சம் அடைகிறார். ஏற்கனவே அதிசாரமாக வந்து அப்படியே போயிட்டார். இப்போ அந்த உச்சமாகி அற்புதமாக பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசியை பார்வையிடுகிறார். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 31/10/2026 முதல், அதாவது அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி அதிசாரமாக சிம்மராசிக்கு போகிறார். இந்த வருடமும் அதிசாரம் இருக்கு. அதிசாரமாக சிம்மராசிக்கு போய் அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். அப்ப அதிசாரமா இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சிம்மராசியில இருந்துட்டு தனுசு ராசி, கும்பராசி, மேஷ ராசி இதை மூணையும் பார்க்குறார் 5, 7, 9 ஆகிய பார்வையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 13/12/2026 முதல் அவர் என்ன பண்றாருன்னா அதே சிம்ம ராசியில வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் இந்த குரு பகவான் மூலமாக நடக்க போகிறது இந்த 2026ஆம் ஆண்டு. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் மிக முக்கியமான கிரகம், நீதிமான், தர்மவான், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலேயே இருக்கார். இந்த வருடம் முழுவதும் மீன ராசியிலே இருக்கார். இதில் 26/7/2026 முதல் வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் 10/12/2026 முதல் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலத்தோட மீனராசியில் பிரயாணம் பண்ணுறார். இது சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி. அதாவது இந்த தடவை பெயர்ச்சி இல்லை, ஆனால் வக்ரம் வக்ர நிவர்த்தி இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக பேசப்படுறது இந்த ராகு பகவான், கேது பகவான், சாயா கிரகங்கள்னு. ஏன்னா 1.5 வருஷம் ஒரு ராசியில் இருக்கக்கூடியவா அந்த ராகு கிரகம் அப்படிங்கும்போது இந்த ராகு பகவான் இதுவரைக்கிலும் வருட ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிலேயே பிரயாணம் பண்ணுறார். 19/12/2026, அதாவது வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி தான் அவர் வந்து அப்படியே மகர ராசிக்கு வரார். மகர ராசிக்கு வந்து பயணம் பண்ண போறார். அதே மாதிரி இந்த கேது பகவான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்தில் சிம்ம ராசிலேயே தான் இருக்கார். அதுக்கப்புறம் 19/12/2026 முதல் கடக ராசிக்கு வரார். புரியுதா? ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சைமல்டேனியஸாக தான் ரிவர்ஸில் வருவாங்க. அப்போ இந்த கேது பகவான் சிம்மராசியை விட்டு விலகி 19/12/2026 முதல் கடக ராசிக்கு வரார். இந்த 4 கிரகங்களோட சஞ்சாரம் தான் இந்த வருட பலன்களில் சொல்லப்படுறது. முக்கியமாக சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தான் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே வரார். ஏன் அப்படின்னா முதல்ல வக்கரம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரார், கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு அதிசாரமாக போகிறார், அப்புறம் அதிசாரமாக இருந்துட்டே வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்குது. சனீஸ்வர பகவானுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பெயர்ச்சியும் கிடையாது இந்த வருஷம். அதே சமயம் வக்ரம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு கேது வருஷ கடைசியில் அவர் வந்து கிரகம் மாறுதல்களை பெறுகிறார்கள். இதுதான் இந்த வருஷத்தோட ஒரு 4 கிரகங்களோட முக்கியமான சுழற்சிகள், பெயர்ச்சிகள். அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு அப்படிங்கும்போதே இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் நிறையா இருக்கும். என்ன மாற்றங்கள் அப்படின்னா அரசியல் மாற்றங்கள். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா அரசியல் மாற்றங்கள் நிறையா இருக்கும். அதுமாரி படிக்கிற இந்த இதில் இருக்கு பாருங்க கல்வித்துறை, அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நிறைய ஒரு திட்டங்களை வகுத்து அதில் ஒரு பெரிய ஒரு புரட்சின்னு சொல்கிற மாதிரி குழந்தைகள் நல்லா படிக்கணும், அறிவோடு இருக்கணுங்கிறதுக்கு நிறைய திட்டங்களை திட்டுவாங்க. இந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்யப்படும். அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அதேமாரி அரசியலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக சில அரசியல் தலைவர்களோட ஒரு இழப்பும் இந்த வருடம் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த சுனாமி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் அழிவை நோக்கி பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வெள்ள அபாயம், நெருப்பு அபாயம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும். அதேமாரி வெளிநாட்டு தொடர்புகள் இந்த இந்தியாவுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நம்ம இந்தியா வந்து வல்லரசு நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய மாற்றங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த புற்றுநோய்க்கு ஒரு நிரந்தரமான ஒரு மருந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அற்புதமாக இந்த 2026 நமக்கு கிடைக்கும். மற்றபடி இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து மிகச் சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக பெறும். அதற்கு நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அதனாலே ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். முதல்ல பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். தங்கத்தோட விலை கேட்கவே வேண்டாம், ஏறிக்கிட்டு தான் இருக்கும். இறங்கும், எப்படின்னா கொஞ்சம் இறங்கும், ஒரு லைட்டாக 1% இறங்கும், 10% ஏறும், அப்படி தான் இருக்கும். பொருளாதாரம் அப்படி தான் இருக்கும். தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இனிமேல் வெள்ளி வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக பயணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வெள்ளிக்கும் கிடைக்கும். அதனால் இந்த உலோகப் பொருட்கள் அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இரும்பு அப்படிங்கும்போது இந்த இரும்பு தளவாடங்கள் அதெல்லாம் வந்து நிறைய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இரும்பு தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு, பங்குத்துறையில் இருக்கிறவாளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு பெரிய மைனஸில் இருந்த ஒரு ரியல் எஸ்டேட், இந்த ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் வந்து இப்போ ஒரு ப்ளஸில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவங்க பார்ப்பாங்க, பெரிய முன்னேற்றம். அதுமாரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குமே தவிர பெரிய லெவலில் இந்த டைவர்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய குறையும். குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், மனசில் எல்லாம். ஏன்னா குரு வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கார். இப்போ மிதுனத்தில் இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம், அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரும்போது அவர் வந்து அவருக்கு ஒரு நட்பு வீடு தான் அது, உச்சம் வேற. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிம்மம், சூரியனோட இடம், ரொம்ப அற்புதம். அதனால இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி சொல்லணும்னா இந்தியா ஒரு பெரிய ஒரு நாடாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய பெரிய இது. அதேமாரி கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இறங்கும்னு நினைக்கிறவங்க பகல் கனவு காண்பவர்கள். அதனால் கண்டிப்பாக இறங்காது. இறங்குறதுனா கொஞ்சம் இறங்கும், அவ்வளோதான். மற்றபடி ஏற்றம் தான் அதிகமாக இருக்கும். பட் நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து கோல்டு, இந்த லேண்டு இதிலெல்லாம் போடுறது பரவாயில்லை. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கரெக்டாக அதோட இதெல்லாம் பார்த்து பண்ணுறது நல்லது. சரியா? ஆக இந்த 2026ஆம் ஆண்டு அப்படிங்கும்போது முக்கியமான 4 கிரகங்களின் அற்புதமான பெயர்ச்சி ஓரளவிற்கு கண்டிப்பாக அனைவருக்குமே சுபமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை பலிக்கும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இப்போ இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த வருட பலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கன்னி ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டு ராசி பலன். இந்த ஆண்டு பலன் அப்படின்னாலே 4 கிரகங்கள் தான். யாரு? குரு, சனி, ராகு, கேது. இந்த 4 கிரகங்கள் தான். முக்கியமாக நம்ம சுப கிரகத்திலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா இந்த குரு பகவானுக்கு தான் ஏகப்பட்ட டிரான்சிட் இந்த வருஷம் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு சுகாதிபதி, கலத்திராதிபதி, 4 7 குடையவர். இந்த குரு பகவான் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார் வருட ஆரம்பத்தில். ஸோ 10ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கும்போது உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை நெருக்கடி இருக்கும், கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், சில டென்ஷன் இருக்கும், சில நேரங்களில் வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். இருந்தாலும் குருவோட பார்வைங்கும்போது உங்களுக்கு அதி அற்புதமாக இருக்குது. ஏன்னா 5ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், 7ஆம் பார்வை உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறார், 9ஆம் பார்வை உங்களோட பகை ருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்தை பார்க்குறார். ரொம்ப விசேஷம். எல்லா விதத்திலும் உங்களுக்கு பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். எல்லாம் நீங்கள் டென்ஷனோட வேலை செஞ்சால் கூட அந்த பொருளாதாரம் நல்லபடியான ஒரு முன்னேற்றம். சுகஸ்தானம் அப்படிங்கும்போது சொத்து சேர்க்கை இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், பகை ருண ரோகம் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியம், கடன்கள் குறையும், எல்லாமே நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. இந்த 9/3/2026 முதல் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சுன்னு திக்பலம் அதிகமாயிடும். உபஜயஸ்தானங்களில் இந்த ஜீவனஸ்தானம் ஒன்றுங்கிறதுனால ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகம், தொழில் வியாபாரம் எல்லாம் நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. 1/6/2026 முதல் இந்த குரு பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா அதிசாரமாக லாபஸ்தானத்துக்கு வரார். அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். என்ன இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உச்சமடைகிறார் இந்த குரு பகவான். உச்சமடைந்த குரு பகவான் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுப்பார். திருமண யோகம் இல்லையா, திருமண யோகத்தை உண்டு பண்ணுவார். எல்லாமே நல்லபடியான ஒரு முன்னேற்றம். ஏன்னா இந்த குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல இருந்தால் ரொம்ப சுபம், ஸ்தான பலமும் இருக்குது, பார்வை பலமும் அற்புதமாக இருக்கும். ஏன்னா பார்வை பலம் அப்படிங்கும்போதே சகாயஸ்தானத்தில் ஒரு பார்வை, பஞ்சமஸ்தானத்தில் ஒரு பார்வை, கலத்திரஸ்தானத்தில் ஒரு பார்வை, 3, 5, 7 அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒவ்வொரு விதத்திலையும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. 31/10/2026 முதல் இந்த குரு பகவான் சிம்ம ராசிக்கு அதிசாரமாக வரார். இந்த இது வரைக்கும் கடகராசியில் உச்சமடைந்தவர் இப்போ சிம்ம ராசிக்கு அதிசாரமாக வரார். வந்து உங்களுக்கு, அதாவது சிம்ம ராசி உங்களுக்கு விரயஸ்தானம்.
கேதுவோடு சேர்றார். ஸோ விரயத்தில் சேரும்போது உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னாலும் எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் குருவோட பார்வைங்கிறது அற்புதம். என்னன்னா 5ஆம் பார்வையை 4ஆம் இடத்தை பார்க்குறார். சுகம் எப்போவுமே கிடைக்கும். சாதாரணமாக கன்னிராசி அன்பர்கள் சுகவாதிகள், அப்படியே சுகமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் சுகமாக இருப்பீங்க. எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தபடியே 7ஆம் பார்வையை உங்களோட பகிர்வுணர்வு ஸ்தானத்தை பார்க்கறனால உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு தைரியம் எல்லாமே கிடைக்கும். அடுத்தபடியாக முக்கியமான பார்வை 9ஆம் பார்வை உங்கள் அஷ்டமராசியை பார்க்குறார். அற்புதம். 8ஆம் இடம் அப்படிங்கும்போதே 8ஆம் இடத்தை குரு பார்த்தாலே ரொம்ப விசேஷம். 8ஆம் இடத்தை சனி பகவான் தான் பார்க்கக்கூடாது. என்ன குரு பார்க்குறது ரொம்ப விசேஷம். குரு பார்க்குறதுனாலே எல்லாமே அடிபட்டு போயிடும். யார் பார்த்தாலும் சரி, குரு ஒரு பார்வை பார்த்துட்டாலே முடிஞ்சு போயிடுத்தும் எல்லாமே. ஸோ உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லபடியாக இருக்குங்க. 13/12/2026 முதல் இந்த குரு பகவான் வக்கரகதி அடையும் போது விரயங்கள் உங்கள் சொல் பேச்சு கேட்கும். நீங்கள் இப்படி பண்ணணும் அப்படின்னு நினச்சா அதேமாரி விரயங்கள் வரும். சரியா? அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் தர்மவான், புத்திரவான், ரொம்ப அதாவது தர்மக்காரகன், அதி அற்புதமான ஒரு நீதிமான். அந்த சனீஸ்வர பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். 7ஆம் இடம் கண்டகச்சனி. என்ன இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னா பஞ்சமாதிபதி, பகிர்வண ரோகாதிபதி. கன்னிராசிக்காரர்களுக்கு இதான் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா 6ஆம் இடத்து அதிபதி, பகைமை வெல்லணும் அப்படின்னு. எப்படி பகைமையை வெல்லணும்? உழைக்கணும். உழைப்பால் வென்றுடலாம் எல்லாத்தையும். இப்போ ஒரு வேலை ஒருத்தராக செய்யணும் அப்படின்னு உட்காந்துருந்தோம்னா அவர் வந்து செஞ்சால் தான் அந்த வேலை முடியும். ஆனால் நம்ம பல பல பலன்னு செஞ்சோம்னா வேலை முடிஞ்சிடும். ஸோ இந்த 5 6 குடையவன் கலத்திரஸ்தானத்தில் இருக்கும்போது கண்டகச்சனி அப்படிங்கும்போது வாழ்க்கை துணை வழியாக கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். திருமண யோகம் தடைபடும். இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் நம்ம கொஞ்சம் கேர் எடுத்து சனி பகவானை வழிபாடு பண்ணினோம்னாலே எல்லாம் நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆக இந்த வருடம் வந்து சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஒரு இதில் தான் இருக்கார், டென்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தான். அதனால் நம்ம சனி பகவானை கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும் இந்த வருடம். 26/7/2026 முதல் அவர் வக்கரகதி அடைகிறது ரொம்ப பரவாயில்லை, கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும், டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அடுத்தபடியாக 10/12/2026 முதல் வக்கர நிவர்த்தி அடையும் போது மறுபடியும் நம்ம எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்து பொறுமையாக பண்ணுறது நல்லதுங்க. அதேமாரி இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராகு பகவான் உங்களுக்கு பகிர்வன ரோகஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா கேது பகவான் விரயஸ்தானத்தில் இருப்பார். ஸோ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். உங்களுக்கு இந்த சர்ப கிரகங்கள் ரொம்ப அற்புதமாக சப்போர்ட்டிவாக இருக்குது. அது பெரிய பாக்கியம். ஏன்னா ஒரு பெரிய முன்னேற்றம். ஏன்னா யோகக்காரகனும் சப்போர்ட்டிவாக இருக்கார், ஞானக்காரகனும் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ ரெண்டு கிரகங்களும் சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டில் போயிட்டு இருப்பீங்க. உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி, குடும்பத்துலேயும் சரி, சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த ராகு கேது இந்த 6ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல இருக்கும்போது 19/12/2026 முதல் இந்த ராகு பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றார். 5ஆம் இடத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் குழப்பம் அதிகமாகும். ஆன்மீக விஷயங்கள்ல நாட்டம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதுமாரி கேது பகவான் ஞானக்காரகன். இந்த ஞானக்காரகன் உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான இடத்துக்கு வர்றாரு. என்னன்னா லாபஸ்தானத்துக்கு வந்துட்டாருனாலே ரொம்ப அற்புதம். ஏன்னா இந்த 3, 6, 10, 11 உபஜயஸ்தானங்கள்ல இந்த ராகுவோ கேதுவோ சனீஸ்வர பகவான் இந்த மாதிரி யார் வந்தாலுமே அது வெற்றி வாய்ப்பினை வழங்கக்கூடிய ஒரு இடம் என்பதால் வெற்றி வாய்ப்புகளை லாபகரமாக கொடுப்பார் இந்த கேது பகவான் ஞானக்காரகன். சரி, பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பா திருப்பதி போயிட்டு வாங்க. ஒரே ஒரு நாள் இந்த வருடத்துல ஒரு நாள் திருப்பதி போயிட்டு ஏழுமலையான தரிசனம் பண்ணுங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க, நேர திருப்பதி போயிட்டு அதுக்கப்புறம் திருச்சானூர் போயிட்டு வராள். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா நேர திருச்சானூர் போயிட்டு திருச்சானூர்கிட்ட அம்பாள்கிட்ட சொல்லணும். சொல்லிட்டு வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பதி போயிட்டு ஏழுமலையான தரிசனம் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வராகர வழிபாடு பண்ணிட்டு தெப்பக்குளத்தில் போயிட்டு ஒரு தீர்த்தம் ஆட முடியாது, கொஞ்சோண்டு புரோஷனம் பண்ணிக்கோங்க. நேர சன்னிதானத்துக்கு போய் ஏழுமலையான தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களோட கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும். உங்கள் மனக்குறைகள் தீர்ந்து ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே 2026ஆம் ஆண்டு அதி அற்புதமான உன்னதமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.